அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, இணையதள நண்பர்களே, உங்கள் அனைவரையும் JoemicsOnBible என்னும் யூடியூப் சேனலுக்கு வருகை என்று வரவேற்கின்றேன். இந்த JoemicsOnBible YouTube சேனலிலே ஞாயிறு மறையுரைகள், விவிலிய வகுப்புகள் மற்றும் சிறப்பு கருத்தரங்குகள் போன்ற ஆழமான உரைகளை நீங்கள் கேட்டு மகிழலாம். இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், நண்பர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்கள். அன்புமிக்கவர்களே, திருவருகை காலத்தின் மூன்றாம் ஞாயிறு மகிழ்ச்சியின் ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறது. நாம் இந்த மகிழ்ச்சியை ரோசா வண்ண திருவுடைகள் அணிந்து வெளிப்படுத்துகிறோம். இன்றைக்கு ஆலயம் ரோசா வண்ணங்களால் அழகுபடுத்தப்பட்டிருக்கிறது. ரோசா மகிழ்ச்சிக்கு அடையாளமாக இருக்கிறது. ஆகவே இந்த நாளில் வாசகங்கள் நமக்கு மகிழ்ச்சியை நினைப்பூட்டுகின்றன. எதனால் இந்த மகிழ்ச்சி? மீட்பினால் வரும் மகிழ்ச்சி. மீட்பர் வருவதால் நம்முடைய உள்ளத்தில் எழும் மகிழ்ச்சி. ஆகவே நாம் திரு அவையோடு இணைந்து மகிழ்ந்திருப்போம். மகிழ்ச்சியிலே ஆண்டவரை எதிர்பார்த்து காத்திருப்போம். ஏனென்றால் ஆண்டவர் வருகிறார் என்கிற அந்த செய்தியே மகிழ்ச்சியான செய்தி. அன்புமிக்கவர்களே, நாம் நற்செய்தி நூல்களிலே மிகவும் குறிப்பாக மத்தேயு, லூக்கா நற்செய்தி நூல்கள் ஆண்டவருடைய பிறப்பை நேரடியாக அறிவிக்காமல் அதற்கு ஒரு சிறு தயாரிப்பு செய்வதனை நாம் ஏற்கனவே பார்த்தோம். அதிலும் குறிப்பாக லூக்கா நற்செய்தியாளர் இயேசுவுக்கு முன்னோடியாக திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பை முன்னறிவித்து அவருடைய பிறப்பினால் மகிழும் அவருடைய குடும்பத்தினரை, உறவினரை, மீட்பரை எதிர்பார்த்து காத்திருந்த மக்களை முன்னறிவித்து அதன் பிறகு மரியாவுக்கு மங்கள வார்த்தை நிகழ்ச்சியினை அவர் சொல்லுவார். ஏனென்றால் திருமுழுக்கு யோவான் இயேசுவுக்கு முன்னோடி. இயேசுவினுடைய பணிவாழ்வுக்கு முன்னோடி மட்டுமல்ல, இயேசுவினுடைய பிறப்பிலும் வருகைக்கு அவர் முன்னோடி. யூத மக்கள் மத்தியிலே ஒரு ஐதீகம் இருந்தது. ஏனென்றால் விண்ணகத்திற்கு உயிரோடு எடுத்துக்கொள்ளப்பட்ட குதிரை ரதத்தில் சென்ற எலியா மீண்டும் வருவார். அவர் மீண்டும் வந்து இறைவாக்குரைப்பார். அவர் மீண்டும் வந்து கடவுளை பற்றி நமக்கு அறிவுறுத்துவார். அவர் நம்மை மெசியா அண்மையில் இருப்பதை சுட்டிக்காட்டி நம்மை தயாரிப்பார். எலியா வந்த பிறகே மெசியா வருவார் என்கிற எண்ணம் அவர்களிடையே இருந்தது. யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்று சொல்லுவார்களே, அவ்வாறு மெசியா முன்னே வருவார் என்று அவர்கள் எதிர்பார்த்தார்கள். இந்த இறைவாக்கு, இந்த நம்பிக்கையை நமக்கு நிரூபிக்கும் வண்ணம் திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பை நற்செய்தி நூல்களிலே லூக்கா முன்னறிவிக்கிறார். அதை தொடர்ந்து இயேசுனுடைய பிறப்பை அவர் நமக்கு எடுத்துச் சொல்லுகிறார். இவ்வாறு இயேசுனுடைய பிறப்புக்கு முன்னோடியாக ஒரு எலியாவாக வருகிற அந்த திருமுழுக்கு யோவானுடைய அமுத மொழிகள் இன்றைக்கு நமக்கு திருவருகை காலத்திலே மகிழ்ச்சிக்கு தயாரிப்பாக தரப்பட்டிருக்கிறது. அதைத்தான் இன்றைக்கு வாசகமாக, நற்செய்தி வாசகமாக திரு அவை தந்து நம்மை சிந்திக்க அழைக்கிறது. திருமுழுக்கு யோவான் பாவ மன்னிப்பு பெறுங்கள், ஆகவே மனம் மாறுங்கள் என்று அவர் யோர்தான் ஆற்றங்கரை பகுதிகளிலே நற்செய்தி அறிவித்து வந்தார் என்று நாம் அவருடைய பணி வாழ்க்கையில் அறிகின்றோம். அதைத்தான் இன்றைக்கு தயாரிப்பாக நமக்கு தருகிறது. அவர் அவ்வாறு நற்செய்தி அறிவிக்க மக்கள் கூட்டம் கூட்டமாய் அவரை போய் பார்த்தார்கள், அவருடைய போதனையை கேட்டார்கள், அவருடைய வழிமுறைகளை ஏற்று தண்ணீரில் இறங்கி அவர்கள் திருமுழுக்கு பெற்றார்கள். ஒவ்வொருவரும் தனித்தனியான அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் பெற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். எருசலேம் கோவில் பிரம்மாண்டமாய் நிற்கிறது. அது நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக புதுப்பிக்கப்பட்டு பிரம்மாண்டமாய் காட்சியளிக்கிறது. அங்கே பூஜைகள் மற்றும் பல வகையான சடங்குகள், கொண்டாட்டங்கள், பாடல்கள், பலிகள் நடைபெறுகின்றன. அங்கே மறையுரைகளும் நடைபெறுகின்றன. ஆனால் எருசலேம் கோவிலுக்கு சென்று இப்படி ஓர் இறை அனுபவத்தை ஆழமாக அனுபவபூர்வமாக அவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. மாறாக அந்த சடங்குகளை ஒதுக்கி வைத்துவிட்டு பாலைவனத்தில் ஒலித்த அந்த ஒரு குரலை அவர்கள் கேட்க வந்தார்கள். அதிலே கடவுளுடைய உடனிருப்பு இருந்தது, கடவுளுடைய செய்தி இருந்தது, கடவுளுடைய அழைப்பு இருந்தது, கடவுள் அண்மையில் இருக்கிறார் என்கிற அந்த உறுத்தல் அங்கே இருந்தது. ஆகவேதான் திருமுழுக்கு யோவானுடைய போதனையை கேட்க மக்கள் எருசலேம் கோவிலையும் மற்ற தொழுகை கூடங்களையும் விட்டுவிட்டு அவர்கள் பாலைவனத்திற்கு ஓடோடி வந்தார்கள். பாலைவனத்தில் அப்படி என்ன கிடைக்கும்? ஆனால் பாலைவனத்தில் அங்கே தேனினும் இனிய அமுத மொழிகள் கிடைத்தன. அதனை திருமுழுக்கு யோவான் வழங்கி கொண்டிருந்தார். அவருடைய வாழ்க்கையே ஒரு செய்தி. அவர் வாயிலிருந்து வரும் அமுத வார்த்தைகள் இன்னும் அழகான செய்தி. அவருடைய வாழ்க்கையில் செயற்கைத்தன்மை கிடையாது. அவர் தேனென மொழிந்தார். ஏனென்றால் காட்டுத்தேன் அபூர்வமாக கிடைப்பது, அதனை அவர் கொடுத்து கொண்டிருந்தார். எப்பொழுதும் கிடைக்கிற செய்தி அல்ல, எல்லா மேடைகளிலும் கிடைக்கிற செய்தி அல்ல, அபூர்வமாக கிடைக்கிற காட்டுத்தேன் செய்தி அவருடைய செய்தி. அவர் வெட்டுக்கிளிகளை உண்டு வந்தார். அவருடைய பேச்சிலே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்கிற கண்டிப்பு இருந்தது. கடவுளுடைய கோபம், கடவுளுடைய அண்மைத்தனம், கடவுள் வரப்போகிறார் என்கிற அந்த தீவிரம் அவருடைய குரல்களில் ஒலித்தது. கடவுள் இடர்படுகிறார் என்கிற அந்த செய்தியினை அதில் உணர முடிந்தது. அடுத்து அவர் எளிய ஆடைகள் அணிந்திருந்தார். செயற்கைத்தன்மை, செயற்கை பூச்சு, பந்தா, சோடனைகள், ஆடம்பரங்கள் இவற்றை எல்லாம் ஒதுக்கிவிட்டு எளிமையான ஆன்மீகத்தின் உச்சமான எளிமையை அணிந்தவராக அங்கே யோவான் நின்று கொண்டிருந்தார். ஆகவேதான் மக்கள் இந்த பகட்டுகள், இந்த பிரம்மாண்டங்கள் இவற்றையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த எளிய செய்தியை கேட்க ஓடோடி வந்தார்கள். நாம் இன்றைக்கு வாசிக்க கேட்ட இந்த மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் முதல் உள்ள பகுதியை பார்ப்போமே என்றால், அங்கே கூட்டம் அவரை நெருக்கி நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். பொத்தம் பொதுவாக பெரும்பாலும் நாம் மறையுரை ஆற்றுகிறோம். அந்த மறையுரையை கேட்பதற்கு பேராசிரியர் பெருமக்கள் இருக்கிறார்கள், ஆசிரியர் பெருமக்கள் இருக்கிறார்கள், பொறியியலாளர்கள் இருக்கிறார்கள், மருத்துவர்கள் இருக்கிறார்கள், வணிகர்கள் இருக்கிறார்கள், மாணவர்கள் இருக்கிறார்கள், இளைஞர்கள் இருக்கிறார்கள், குழந்தைகள் இருக்கிறார்கள், பெண்கள் இருக்கிறார்கள், படித்தவர்கள், படிக்காதவர்கள், எல்லாருக்கும் பொத்தம் பொதுவாகத்தான் பெரும்பாலும் சில கருத்துக்களை, சில ஆலோசனைகளை நாம் மறையுரைகளிலே சொல்ல வேண்டி இருக்கிறது. ஒவ்வொருவரும் தனக்கு அதில் என்ன செய்தி என்பதனை எப்படி எடுத்துக்கொள்வார்கள் என்று எனக்கு தெரியவே இல்லை. ஆகவேதான் நாம் சிறு சிறு குழுக்களாக அந்த செய்தியை அவர்களுக்கு என்று தயாரித்து வழங்குதல் வேண்டும். இங்கே நாம் பார்க்கிறோம், பொத்தம் பொதுவான செய்தி, மனம் மாறுங்கள், திருமுழுக்கு பெறுங்கள், கடவுள் அண்மையில் இருக்கிறார் என்பதுதான். ஆனால் ஒவ்வொரு குழுவினரும் திருமுழுக்கு யோவானிடத்திலே வந்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும், நாங்கள் என்ன செய்ய வேண்டும், நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்கிற கேள்வியினை தனிப்பட்ட விதத்திலே கேட்கிறார்கள். ஒவ்வொரு குழு வந்து கேட்டார்கள் என்று சொல்லிவிட்டு போயிருக்கலாம். நமக்கு படிப்பினையாக லூக்கா நற்செய்தியாளர் அழகாக சொல்லுகிறார். அங்கே அங்கே கூட்டத்திலே மக்கள் வந்து கேட்கிறார்கள், நீங்கள் உங்களிடத்தில் இருப்பதை பகிர்ந்து கொள்ளுங்கள். வரி தண்டுவோர் வந்து கேள்வி கேட்டார்கள், படை வீரர் வந்து கேள்வி கேட்டார்கள் என்று தனித்தனியான குழுக்களை நாம் பார்க்கிறோம். அன்பு மிக்கவர்களே, ஒவ்வொரு குழுவினருக்கும் ஒவ்வொரு வகையான செயல் திட்டம், ஒவ்வொரு வகையான ஆக்ஷன் பிளான் இருக்கிறது. ஏனென்றால் ஒவ்வொருவரும் தங்களுடைய வசதி வாய்ப்புகளுக்கு ஏற்ப, ஒவ்வொருவரும் தங்களுடைய புரிந்து கொள்ளும் தன்மைக்கு ஏற்ப ஆண்டவருக்கு பதில் மொழி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறார்கள். சில வாரங்களுக்கு முன்பாக நாம் பார்த்தோம், நாம் கடவுளுக்கு எவ்வளவு காணிக்கை கொடுக்கிறோம் என்பது அல்ல, நம்மால் எவ்வளவு இயன்ற காணிக்கையை கொடுக்கிறோம் என்பதுதான் முக்கியம். கடவுள் எனக்கு அதிகம் தந்திருக்கிறார், நான் அதிகம் அதில் கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு கருத்தினை நாம் பார்த்தோம். இங்கே அப்படித்தான் ஒவ்வொரு குழுவினரையும் தனித்தனியாக அவர் நோக்கி, நீங்கள் இதை செய்யுங்கள், நீங்கள் இதை செய்யுங்கள், நீங்கள் இதை செய்யுங்கள், நீங்கள் இதை செய்யாதீர்கள் என்றும் அவர்களுக்கு அவர் ஆலோசனை வழங்குவதனை நாம் பார்க்கிறோம். ஆசிரியர் பெருமக்களே, இந்த திருவருகை காலத்தில் இது உங்களுக்கான செய்தி. ஆட்டோ ஓட்டுநர்களே, இது உங்களுக்கான திருவருகை கால செய்தி.
மாணவ செல்வங்களே, திருவருகைக்கால செய்தி உங்களுக்கு இது. பெண்களே, உங்களுக்கான செய்தி இது. பொறியியலாளர்களே, உங்களுக்கான செய்தி இது என்று ஒவ்வொருவரும் அவருடைய தகுதிக்கேற்ப, புரிந்து கொள்ளும் தன்மைக்கு ஏற்ப, அவர்களுடைய திறமைகளுக்கு ஏற்ப கடவுளுடைய செய்தியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கடவுளுடைய செய்தியை பொத்தம் பொதுவாக எப்பொழுதுமே எடுக்கவே கூடாது. எனக்கு என்ன, என் குடும்பத்திற்கு என்ன, என் சமுதாயத்திற்கு என்ன, என் வாழ்வுக்கு என்ன என்று நாம் அதனை அலசி பார்க்க வேண்டும். அப்படி ஒரு தனித்துவமான செய்தியை ஒவ்வொருவருக்கும் அவர் சொல்லுகிறார். பொதுவாக மக்களுக்கு சொல்லுகிறார், நீங்கள் இரண்டு அங்கிகள் வைத்திருந்தால் இல்லாதவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள், உணவை உடையவரும் அவ்வாறே பகிர்ந்து கொள்ளுங்கள். அங்கே அவர்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற கருத்தை அவர்களுக்கு சொல்லுகிறார். அடுத்து வரி தண்டுவோர், அதாவது வசூல் செய்வோர், அவர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் உங்களுக்கு குறிக்கப்பட்ட தொகைக்கு மேல் எதையும் தண்டாதீர்கள். அவர்களுக்கு எச்சரிக்கை இதுதான். அவர்கள் திருத்துதல் போதனை அவர்களுக்கு தரப்படுகிறது. படை வீரர், படை வீரர் என்றால் அரசு ஊழியர். நம்ம இன்றைக்கு இங்கே நிறைய அரசு ஊழியர்களை பார்க்கிறோம். அவர்கள் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் அச்சுறுத்தி பணம் பறிக்காதீர்கள், பொய்க்குற்றம் சுமத்தாதீர்கள், உங்கள் ஊதியமே போதும் என்று இருங்கள். எந்த அரசு ஊழியருக்கு இப்படிப்பட்ட மனநிலை இருக்கிறது? லஞ்ச லாவண்யம் இன்றைக்கு அரசு துறைகள் ஊய்ப்போய் கிடக்கின்றன. தங்களுக்கு கொடுக்கப்படுகிற ஊதியம் போதாது என்று இன்னும் போராட்டங்கள் நடைபெறுகின்றன. அவர்களுக்கு கீழே இருப்பவர்களுக்கு அப்படி ஒரு நியாயமான ஊதியத்தை அவர்கள் கொடுப்பார்களா என்றால் இல்லவே இல்லை. மனமாற்றம் என்பது ஏதோ எண்ணத்தில் பக்தியில் நடைபெற வேண்டிய ஒரு நிகழ்ச்சி அல்ல. மனமாற்றம் என்பது வாழ்க்கையில் நடைபெற வேண்டும், மணிப்பர்சிலும் நடைபெற வேண்டும். அதைத்தான் திருமுழுக்கு யோவான் அழகாக சுட்டி காட்டுகிறார். அன்றாட வாழ்க்கையிலும் நடைபெற வேண்டும். நாம் வந்து என்னிடத்தில் நம்பிக்கை இருக்கிறது என்று பீத்திக் கொள்வதிலே என்ன பலன் இருக்கிறது? செயல் இல்லாமல் நம்பிக்கையை காண்பிக்க முடியுமா என்று நமக்கு யாக்கோபு தன் திருமுகத்தில் கேட்பாரே, நீங்கள் செயல்பாடுகள் இல்லாமல் எப்படி தயாரிக்க முடியும்? வெறும் பக்தியும் வெறும் சடங்குகளும் ஆண்டுடைய வருகைக்கு தயாரித்து விட முடியுமா? அந்த மனமாற்றத்தை நம்மை பாதிக்கிற அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் காட்ட வேண்டும். நாம் திருந்த வேண்டிய செயல்கள் உண்டு, நாம் புதிதாக கற்றுக்கொள்ள வேண்டிய வழிமுறைகள் உண்டு. ஆகவே அங்கேதான் அந்த மனமாற்றம் வருகிறது என்பதனை இங்கே அழகாக அவர் நமக்கு கோடிட்டு காட்டுகிறார். ஆகவே இந்த நாளில் நாம் வந்து கிறிஸ்துமஸ் கொண்டாடுகிறோம். ஒவ்வொரு சிறு தனித்தனி குழுக்களாக நாம் கொண்டாடலாம். ஆசிரியர்கள், மாணவர்கள், இளைஞர்கள், இளம் பெண்கள், அடுத்தால ஒரு அன்பிய குழுக்கள், இப்படியாக நாம் கிறிஸ்துமஸ் கொண்டாடுவது பயனுடையதாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அந்தந்த குழுக்களுக்கு ஏற்ற கிறிஸ்து பிறப்பு செய்தியினை, திருவருகை கால செய்தியினை நாம் அவர்களுக்கு வழங்கி அவர்கள் எவ்வாறு ஈடுபாட்டோடு இறையாட்சியை கட்டி எழுப்ப வேண்டும், ஈடுபாட்டோடு இறைவனை எதிர்பார்க்க வேண்டும், ஈடுபாட்டோடு கடவுளுக்கு தங்களுடைய திறமைகளை காணிக்கையாக்க வேண்டும் என்பதனை நாம் எடுத்துச் சொல்ல இது ஒரு வாய்ப்பாக அமைகிறது. இங்கே நாம் பார்க்கிறோம், மீட்பரை எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த காலத்தில் ஒருவேளை யோவான் மெசியாவோ என்கிற எண்ணம் அவர்களிடையே நிலவியது. சிலர் அப்படி தொடர்ச்சியாகவே கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஆக இந்த ஐயப்பாட்டினை நீக்கும் வண்ணம் திருமுழுக்கு யோவான் அழகான பதிலை சொல்லுகிறார். நான் மெசியா அல்ல, நான் மீட்பர் அல்ல, நான் உங்களுக்கு தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கிறேன். ஆனால் எனக்கு பின்னால் வருகிறவர் நெருப்பினால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார், தூய ஆவியானவரால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார். அவர் சுளகை தன் கையில் வைத்திருக்கிறார். அவர் கோதுமையையும் பதரையும் அவர் அடித்து பதரை விலக்கி கோதுமையை தன் களஞ்சியத்தில் சேர்ப்பார். கோதுமையை சேர்ப்பதோடு மட்டுமல்ல, பதரை அணையாத நெருப்பிலிட்டு சுட்டெரிப்பார். இங்கே நாம் கோதுமையாய் இருக்கிறோமா, பதராய் இருக்கிறோமா? நாம் அரிசியாய் இருக்கிறோமா, உமியாய் இருக்கிறோமா? உமி வேறு காரியங்களுக்கு பயன்படும், அரிசி உண்ண பயன்படும். ஆகவே நாம் எப்படி இருக்கிறோம்? சாரத்தோடு இருக்கிறோமா? அந்த கேள்வியை அவர் இங்கே கேட்கிறார். ஆகவே ஆண்டவர் வருகிற பொழுது நாம் அவரை எதிர்கொண்டு செல்ல தயாராக இருக்கிறோமா என்கிற கேள்வி இங்கே நம் மனக்கண் முன்னால் வைக்கப்படுகிறது. இது மாத்திரமல்ல, கடைசி பதினெட்டாவது வசனத்தை பாருங்கள். மேலும் பல அறிவுரைகள் கூறி தம் மக்களுக்கு நற்செய்தி அறிவித்தார். நற்செய்தி அறிவிப்பு என்பது ஒரு பக்தி சார்ந்த ஒன்று அல்ல, ஒட்டுமொத்த மானிட வாழ்க்கை சார்ந்த ஒன்று. முழு வாழ்க்கை, நம்முடைய உறவுகள் சரியாக வேண்டும், நம்முடைய உணவு பழக்க வழக்கங்கள் சரியாக வேண்டும், நம்முடைய ஒழுக்கங்கள் சரியாக வேண்டும், நம்முடைய வாழ்க்கை முறைகள் சரியாகுதல் வேண்டும். எல்லாமே ஆண்டவருக்குரியதாய் இருத்தல் வேண்டும். பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலே பவுலடியார் சொல்லுவாரே, நீங்கள் எதை செய்தாலும் உண்டாலும் குடித்தாலும் ஆண்டவருடைய நாளுக்கென்று நீங்கள் செய்து வாருங்கள் என்று அவர் சொல்வார். ஆகவே நமக்கு பல வகையான அறிவுரைகள் வாழ்க்கை நெறிப்படுத்த தேவைப்படுகின்றன. படைப்பு முழுவதும் பேறுகால வேதனையுறுகிறது என்று பவுலடியார் சொல்லுவார். நம்முடைய வாழ்க்கை முழுவதும் மீட்பரை எதிர்பார்த்திருக்கிறது. வாழ்க்கையில் ஒரு பகுதியை சரி செய்துவிட்டு இன்னொரு பகுதியை புறந்தள்ளிவிட முடியாது. நாம் கோயிலுக்கு காணிக்கை கொடுப்பதை அதிகரித்து விட்டு நம்மை சுற்றி வாழ்கிற ஏழைகளை கண்டுகொள்ளாமல் இருக்க முடியாது. நாம் எல்லாவற்றையும் சரி செய்தல் வேண்டும். ஒரு முழுமையான, நிறைவான, பூரண, பரிபூரண ஒரு பார்வை நமக்கு தேவை.
அப்படி ஒரு நிறைவாழ்வு வாழுகிற பொழுது நம்மிலே மகிழ்ச்சி பிறக்கும். மகிழ்ச்சியை வழங்கும் ஆண்டவர் நம்முடைய வாழ்வில் வருவார் என்று இன்றைய நற்செய்தி நமக்கு அறிவுறுத்துகிறது. அன்புமிக்கவர்களே, இந்த மகிழ்ச்சியின் ஞாயிறில் நம்மை மகிழ்ச்சிப்படுத்த முதலாம் வாசகமும் இரண்டாம் வாசகமும் நமக்கு பெருந்துணை புரிகிறது. முதலாம் வாசகம் செப்போனியா எனப்படுகிற இறைவாக்கினர் நூலிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கிறது. ஆண்டவரின் காவல்காரன் அல்லது ஆண்டவரின் மறைபொருட்கள் என பொருள்படுகிறது செப்போனியா என்கின்ற வார்த்தை. இந்த இறைவாக்கினர் புதிய ஏற்பாட்டில் மத்தேயு பதிமூன்று நாற்பத்தி ஒன்றில் ஒரே ஒரு முறை மாத்திரமே மேற்கோள் காட்டப்படுகிறார். இவருடைய இறைவாக்குகள் ஆண்டவரின் நாளை பற்றியும் ஆண்டவர் வழங்கும் தீர்ப்பை பற்றியும் நமக்கு அச்சம் தரும் சொற்களிலே எடுத்துச் சொல்லுகின்றன. மிகவும் குறிப்பாக இறப்பு சடங்குகளிலே பாடப்படுகிற கடுஞ்சினத்தின் நாள் என்கிற பாடல் இவருடைய முதலாம் அதிகாரத்திலிருந்து எடுத்தாளப்படுகிறது. எனினும் இவருடைய வார் இவருடைய இறைவாக்கின் கடைசி பகுதி, அதாவது மூன்றாம் அதிகாரம், நம்பிக்கை அளிக்கும் வாக்குறுதிகளாகும். பபிலோனிய அடிமைத்தனத்தில் வாழுகிற மக்களுக்கு உனக்கு மீட்பு வந்துவிட்டது, ஆகவே உன் கவலையை விலக்கிவிட்டு நீ மகிழ்ச்சியோடு இரு என்கிற செய்தியினை அது நமக்கு சொல்லித் தருகிறது. எருசலேமுக்கு விடுதலை கிடைத்து விட்டது. பபிலோனியாவில் இருந்து மக்கள் சொந்த நாடு திரும்புகிறார்கள். எனவே அளவற்ற மகிழ்ச்சியால் துள்ளி குதி, நடனம் புரி என்று அது நம்மை அழைக்கிறது. நாம் வாசிக்க கேட்ட இந்த மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் ஒரு சிறப்பான வசனம் ஆகும். அந்த வசனம், அதை நான் உங்களுக்கு வாசித்து காண்பிக்கிறேன். அது என்ன சொல்லுகிறது பாருங்கள். ஆண்டவர் நடனமாடுகிறார். நடனமாடும் ஆண்டவரை குறித்து பைபிளில் இந்த ஒரே ஒரு இடத்தில் தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நடனமாடும் ஆண்டவர். உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கிறார். அவர் மாவீரர், மீட்பு அளிப்பவர். உன் பொருட்டு அவர் மகிழ்ந்து களி கூறுவார். தம் அன்பினால் உனக்கு புத்துயிர் அளிப்பார். உன்னை குறித்து மகிழ்ந்து ஆடி பாடுவார். ஆண்டவர் ஆடி பாடுகிறார், ஆண்டவர் நடனமாடுகிறார் அப்படிங்கிற செய்தி இங்கேதான் வருகிறது. நடனம் பெரும்பாலும் மகிழ்ச்சியின் அடையாளமாக இருக்கிறது. ஆகவேதான் இன்றைக்கு இந்த வார்த்தை இப்படி தொடங்குகிறது. மகளே சீயோன், எருசலேமே, எருசலேமில் வாழ்வோரே, மகிழ்ச்சியால் ஆர்ப்பரி. ஆர்ப்பரித்தல் என்றால் சும்மா என்று சிரிப்பது அல்ல. மகிழ்ச்சியால் ஆர்ப்பரித்தல் என்றால் ஏதோ கொஞ்சம் சிணுங்குவது அல்ல. அது அப்படியே பெரிய ஆரவார குரல், அலைகடல் ஓசை போல, அது இடியை போல ஆர்ப்பரித்தல். இஸ்ரவேலே ஆரவாரம் செய், மகளே எருசலேம், முழு உள்ளத்தோடு முழு ஈடுபாட்டோடு நீ அகமகிழ்ந்து அக்களி என்று சொல்லுகிறது. எதனால்? எதனால் என்றால் உன் துன்பக்காலம் முடிந்து விட்டது, உனக்கு இருள் முடிந்து விட்டது, ஒளி வருகிறது, இன்பம் வருகிறது, பேரின்பம் வருகிறது. உன்னை ஒடுக்கியவர்கள் தண்டிக்கப்பட போகிறார்கள். உனக்கு பெயரும் புகழும், உனக்கு கீர்த்தியும் ஆசியும் உனக்கு நான் தரப்போகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் சொன்னால் சொன்னதை செய்கிறவர். அப்படிப்பட்டவர் அண்மையில் வருகிறார். ஆகவே நாம் நம்முடைய அழுகை, நம்முடைய துயரம் இவற்றை ஒதுக்கி வைத்துவிட்டு மகிழ்ச்சியோடு அந்த ஆண்டவரை எதிர்பார்க்க வேண்டும் என்கிற செய்தியினை எசாயா நமக்கு அழகுபட எடுத்து சொல்லி தருவதனை இன்றைய முதல் வாசகம் சொல்லுகிறது. ஆண்டவர் மகிழ்கிறார், நாம் எந்த தீமைக்கும் அஞ்ச வேண்டியதில்லை. கிறிஸ்தவ மகிழ்ச்சி மீட்பினால் உண்டானது என்கிற செய்தியினை இந்த பகுதி நமக்கு அழகுபட சொல்லித் தருகிறது. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கிறது. பவுலடியார் எழுதிய கடிதங்களில் மிகவும் அழகான கடிதம் பிலிப்பியருக்கு எழுதிய கடிதம். இந்த கடிதத்தில் மகிழ்ச்சி அப்படிங்கிற கருத்தினை அவர் பல தடவைகள் வலியுறுத்துகிறார். பவுலடியாருடைய பணி வாழ்க்கையில் தங்களை முற்றிலுமாக கையளித்து இணைந்திருந்தவர்கள் பிலிப்பியர்கள். அவருக்கு அவர்கள் நன்கொடைகள் வழங்கினார்கள். உடனிருப்புக்கு சகோதர சகோதரிகளை அனுப்பி வைத்திருந்தார்கள். அவருடைய தேவைகளை எல்லாம் கவனித்துக் கொண்டார்கள். வேறு எந்த சபையிலிருந்தும் பவுலடியார் கை நீட்டி காணிக்கை பெற்றது கிடையாது தனக்கென்று. அவர் இந்த சபையிலிருந்து மாத்திரம் கட்டுப்பட்டவர். ஆகவே அப்படிப்பட்ட தன்னை மிகவும் அன்பு செய்த, தானும் மிகவும் அன்பு செய்கிற அந்த பிலிப்பியர் சமூகத்திற்கு பவுலடியார் அழகாக சொல்லுகிறார், ஆண்டவரோடு இணைந்து என்றும் அகமகிழுங்கள். ரொம்ப அழகான ஒரு வார்த்தை, ஆண்டவரோடு இணைந்து அகமகிழுங்கள். அப்பொழுது அறிவெல்லாம் கடந்த அமைதி உங்களை நிரப்பும். அந்த வார்த்தை சொல்லி மாளாது, சிந்தித்து மாளாது. ஆம், அது வார்த்தையை கடந்த பேரின்பத்தை நமக்கு தரவல்லது. மேலும் நாம் எப்படி இருக்க வேண்டுமாம்? கனிந்த உள்ளத்தோடு இருக்க வேண்டுமாம். கடவுளிடம் நம் விண்ணப்பங்களை, நன்றியை, புகழ்ச்சியை, ஆராதனையை, நம்முடைய மன்றாட்டுக்களை நாம் தெரிவிப்பவர்களாக இருத்தல் வேண்டும் என்றும் அவர் தன் மிகவும் அன்பு செய்த சபைக்கு அறிவுறுத்துகிறார்.
ஆண்டவரோடு இருப்பது மகிழ்ச்சி தருகிற ஒன்று. அவரை நாம் இறை வேண்டலிலே நெருங்கி செல்லுதல் வேண்டும். ஆகவே இந்த திருவருகை காலத்தில் ஜெபம் அதிகமாக்கப்படுதல் வேண்டும். ஜெபத்திலே என்னென்ன இருக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகிறார் பாருங்கள். ஜெபத்திலே முதலாவதாக புகழ்ச்சி, ஆராதனை, போற்றுதல் இருத்தல் வேண்டும். ஜெபத்திலே நன்றி இருத்தல் வேண்டும். ஜெபத்திலே விண்ணப்பங்கள் இருத்தல் வேண்டும். ஜெபத்திலே மன்றாட்டுக்கள் இருத்தல் வேண்டும். அனைத்தும் நிறைந்ததாக ஜெபத்தை நாம் ஆக்குதல் வேண்டும். மிகவும் குறிப்பாக அவர் சொல்லுகிற ஒரு கருத்து, நன்றி சொல்லுங்கள் என்று அவர் சொல்லுகிறார். நாம் கடவுளுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். பவுலடியார் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்தில் தான் நீண்ட பாவப்பட்டியலை சொல்லுகிறார். தன்னுடைய கடந்த கால பாவப்பட்டியல் வரிசையை மாற்றிக்கொண்டு அவர் இங்கே நன்றி மறத்தல் தான் பாவங்களிலெல்லாம் பெரும் பாவம் என்று ரோமையர் ஒன்று பதினேழிலே பதி பத்தொன்பதிலே பதிவு செய்கிறார். அது கவனிக்கத்தக்கது. நாம் நன்றி மறந்தவர்களாய் வாழ்ந்துவிடவே கூடாது. ஆகவே இந்நாட்களில் ஆண்டவருடைய வார்த்தைகளுக்காக, ஆண்டவருடைய வாக்குறுதிகளுக்காக, ஆண்டவர் வரப்போவதற்காக நாம் மகிழ்ந்திருப்போம். ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்பி இருப்போம். ஆண்டவரில் நாம் அவரை எதிர்பார்த்திருப்போம். மட்டுமல்ல, நாம் அவருக்கு நன்றி சொல்வோம். நமக்கு தந்த கொடையாய் தந்த இந்த ஈவுக்காக ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்வோம். மகிழ்ச்சியை நாம் பிறரோடு பகிர்ந்து கொண்டாடுவோம். நேரத்தை, திறமையை, நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை, நம்மிடத்தில் இருக்கக்கூடிய மற்ற கொடைகளை பிறரோடு பகிர்ந்து கொண்டாடுவோம். அப்பொழுது நம்முடைய வாழ்வில் இயேசு வந்து பிறப்பார். மாரநாத்தா, இயேசுவே வாரும். ஆமென்.